வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
கடந்த இருபது வருடங்களாக எந்தவித முன்னேற்றமும் இல்லை. நம்ம பார்க்குற திருச்சி தான். தொழிற்சாலைகளோ தொழிற்பேட்டைகளோ புதுசாக உருவாகல. வாழவந்தான் கோட்டையை தாண்டி வந்து இது வரைக்கும் எதுவும் வந்ததில்லை. மத்தியிலே திரும்பவும் மூன்றாவது முறையாக திரு மோடி அவர்களால் தலைமையிலான மத்திய அரசு தான் அமைய போகுது. எனது முதல் கட்டமாக தொழிற்சாலையில் தொழிற்பேட்டைகளை மத்திய அரசு ஆதரவோடு கொண்டு வருவேன் என்று உங்களிடம் தெரிவித்தேன். ஓட்ட ஓட்ட இதுலலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. இப்படி கோட்டையா வச்சிருக்கவங்க நினைச்சா அந்த திமுகலேருந்து ஒரு கேண்டிடேட்டை போட்டுக்கலாம். அதை விட்டுட்டு தொடர்ச்சியா வந்து கூட்டணி கட்சிக்கு அந்த தொகுதியை ஒதுக்குறதுலேருந்து தெரியுது. இருபது வருஷமா ஓட்டு வாங்கி ஓட்டு போறோம், அதுக்கப்புறம் ஆளை நன்றி சொல்ல கூட வரமாட்டேங்குது தான். உறவின் காட்டுன்னு சொல்லி ஒரு கிராமம் கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர். அந்த பிள்ளைங்களை போறதுக்கு பஸ் கூட கிடையாது.
ஐயா, இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த வாட்டி உங்களோட ஓட்டு யாருக்கு?
சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு நிரந்தர வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பத்தான் நம்ம மோடி ஐயா சாலையோரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கடன் தர்றாருன்னு கேள்விப்பட்டேன். இப்ப நான் வாழ்ற வாழ்க்கை மோடி ஐயா கொடுத்த கேரண்டி. இந்த தேர்தலில் மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு. இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
சின்னத்தில் அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பெற்ற திருச்சி தொகுதியின் வெற்றி வேட்பாளர் மண்ணின் மைந்தர் திரு ப செந்தில்நாதன் பிஏ எம்பிஏ அவர்களுக்கு குக்கர் சின்னத்தில் உங்கள் பொன்னான வாக்குகளை.
தம்பி விஜய் சின்னசாமி அவர்கள் வந்து தேச நலனுக்காக தேசத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய வகையில நாரதர் மீடியா சேனலை வந்து மிக சிறப்பாக நடத்திட்டு வர்றாரு. ஆனா வந்து அவர் மிகப்பெரிய இன்னல்ல இருக்கார், பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய நெருக்கடியில இருக்கார். இருந்தாலும் கூட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டாவது சுதந்திர போரை இப்ப நம்ம வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து அந்த போரை வந்து தலைமை தாங்கி முன்னெடுத்து போயிட்டு இருக்காரு. ஆஹ் நாம வந்து நம்மளால முடிஞ்ச பங்களிப்பை நம்ம பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் நம்ம நிறைய வீடியோக்கள் மூலமாகவும் நிறைய தகவல்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துக்கிட்டு இருக்கோம். ஆஹ் சுத்தமா இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திராவிடியா மாடல், அந்த மாடலையே சுத்தமா நம்ம குப்பையில தூக்கி போட்டால் மட்டும்தான் மீண்டும் வந்து ஒரு காமராஜர் ஆட்சியை நம்ம வந்து தமிழகத்துல பார்க்க முடியும். ஒரு நேர்மையான ஊழலற்ற ஒரு ஆட்சியை நம்ம வந்து பார்க்க முடியும். ஆஹ் மக்கள் வந்து இந்த குடியிலிருந்து விலகி இந்த டாஸ்மார்க்லாம் இழுத்து மூடினா மட்டும்தான் அது இருக்கும். தெய்வ பணிகளையும் திருப்பணிகளையும் செவ்வனே நடைபெறணும்னா முத வந்து இந்த திராவிடியா மாடல் அமைச்சர்கள் எல்லாம் முத கோயிலிருந்து வெளியேற்றணும்.
இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து திரு அண்ணாமலை ஐபர் ஐபிஎஸ் அவர்கள் வந்து முதலமைச்சராக வரணும். இது நம்ம பல தடவை சொல்லிட்டு இருந்தது தான். இதுல என்ன அப்படின்னா உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுதல் வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த நாரதர் மீடியாவினுடைய வளர்ச்சிக்கு உங்களால் ஏதாவது ஒரு வகையில ஒரு சிறிய பங்களிப்பை நீங்க செய்ய முடியும்னு நினைச்சீங்கன்னா, நிதி உதவி செய்ய முடியும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்க செய்யணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஏற்கனவே பலர் பலர் பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் போதலை. அவர் வந்து கொஞ்சம் விரிவாக்கணும்னு நினைக்கிறாரு. நிறைய பேரை எடிட்டர்கள் வைக்கணும், நிறைய பேரை நேரில் போய் கருத்து எடுத்து போடணும், அதுக்கு செட்டப் எல்லாம் ரெடி பண்ணணும்னு நினைக்கிறாரு. சென்னையில் ஒரு ஸ்டுடியோ செட்டப்பை உருவாக்கணும்னு நினைக்கிறாரு, போராடிட்டு இருக்காரு. முடிஞ்ச வரைக்கும் மல்லு கட்டுறாரு, அதனால அவரால் முடியலை. அதனால வந்து உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை எந்த சந்தர்ப்பத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி நாம வந்து இதை செய்தால் தான் அது புரோஜனமாக இருக்கும். அதுக்கு பிறகு நார்மல் ஆகி போயிடும். பொது வழக்கமான சேனல் மாதிரி தான் நம்ம எல்லாரும் பண்ணுவோம். அது வரைக்கும் நம்ம வந்து அவருக்கு வந்து ஒரு உறுதுணையாக ஏதாவது ஒரு வகையில் முடிஞ்சதுன்னா நிச்சயமாக நீங்கள் பண்ணணும். அவருடைய ஜிபே நம்பர் வந்து நான் சொல்கிறேன், triple eight three nine two nine zero double eight. மறுபடியும் சொல்கிறேன், எட்டு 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 மூன்று ஒன்பது இரண்டு ஒன்பது ஜீரோ எட்டு எட்டு. இதுதான் அவருடைய ஜிபே நம்பர், இதுதான் அவருடைய கான்டாக்ட் நம்பர். நீ இல்லை ஃபோன்பே நம்பர்னாலும் இதே நம்பர் தான். இந்த நம்பரு டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த நம்பரை நாங்கள் கொடுக்குறோம், கொடுக்க சொல்கிறேன். அதே மாதிரி அவருடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரையும் நம்ம போட சொல்கிறேன். நீங்கள் வந்து அவசியம் நீங்கள் வந்து பெரியவங்க, வாய்ப்பு உள்ளவங்க அவசியம் கட்டாயம் செய்யுங்க. ஒரு நல்லது செய்யும்போது நம்மளால நேரடியாக களத்தில் வந்து செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் செய்கிறவங்களை கொஞ்சம் ஊக்கப்படுத்தணும். அவங்க நல்லதுதான் செய்கிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு கொஞ்சம் ஊக்கப்படுத்தி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு சிரமம் இல்லாமல் அவங்களால என்ன வேறு நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திக்க வேண்டியது இருக்கு. ஆஹ் நானும் உள்பட தான் சந்திக்க வேண்டியது இருக்கு. நம்ம அதெல்லாம் எதிர்கொள்றதுக்கு தயாராகி தான் நம்ம களத்தில் இறங்கியிருக்கோம். அப்போ அந்த கள போராளியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை கட்டாயம் நீங்கள் செய்யணுங்கிறத என்னுடைய ஒரு தனிப்பட்ட கோரிக்கையாக நாங்கள் உங்களுக்கு வைக்கிறேன். தொடர்ந்து இதே மாதிரி செய்யணும். வரக்கூடிய குறைஞ்சபட்சம் இந்த தேர்தல் வரைக்குமாவது நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் உங்களால் என்ன முடியுமோ அந்த உதவியை நீங்கள் கட்டாயம் செய்யணுங்கிறத மீண்டும் ஒரு முறை உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். நன்றி.
திருச்சி தொகுதி மக்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய முக்கிய வாக்குறுதிகள் என்ன சார்?
முதலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக திருச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தால் பா செந்தில்நாதன் என்னும் நான் குக்கர் சின்னத்திலே இன்று போட்டியிடுகின்றேன். இதில் தேர்தல் வாக்குறுதியை தாண்டியும் முக்கியமான விஷயம் என்னென்னா, கடந்த இருபத்தி ஆறு வருடங்களாக திருச்சி மண்ணை சேர்ந்த யாருமே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக டெல்லிக்கு சென்றதில்லை. இதனால என்னென்னா அவங்கள பார்க்க முடியதில்லை. வெளியூர்காரங்க நல்ல சிறப்பாக பண்ண, குறிப்பாக திரு அரங்கராஜன் குமரனும் மிக சிறப்பாக பணியாற்றினார். ஆனால் அவருக்கு பிறகு கடந்த இருபது வருடங்களாக எந்தவித முன்னேற்றமும் இல்லை. நம்ம பார்க்குற திருச்சி தான், நம்ம சின்ன வயசுலேருந்து பார்க்குற அதே திருச்சி தான். இது குறிப்பாக சொல்ல போனோம்னா தொழிற்சாலைகளோ தொழிற்பேட்டைகளோ புதுசாக உருவாகலை. வாழவந்தான் கோட்டையை தாண்டி வந்து இது வரைக்கும் எதுவும் வந்ததில்லை.
இந்த தடவை ஒரு அரிய ஒரு வாய்ப்பு என்னன்னா, மத்தியிலே திரும்பவும் மூன்றாவது முறையாக திரு மோடி அவர்களால் தலைமையிலான மத்திய அரசு தான் அமைய போகுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த கூட்டணியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினராக நாம் வெற்றி பெற்றால் திருச்சிக்கு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டேன். குறிப்பாக முக்கியமாக தொழிற்சாலை. ஏன்னா பெர் கேபிட்டா இன்கம், தனி மனித வருமானம் என்பது கடந்த இருபத்தி ஆறு வருடங்களாக ஸ்டாக்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் பார்க்குறாங்களே தவிர தனி மனித வருமானம்க்கு தொழிற்சாலைகளோ தொழிற்பேட்டைகளோ உருவாகவில்லை. எனது முதல் கட்டமாக தொழிற்சாலைகள் தொழிற்பேட்டைகளை மத்திய அரசு ஆதரவோடு அவர்களின் இணக்கமான சூழ்நிலை நிலவுவதால் கொண்டு வருவேன் என்று உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருச்சி தொகுதிக்கு உங்களோட ஆதரவு எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்கு. நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி கடந்த இருபது வருடங்களாக வெளியூர் வேட்பாளர்கள் அன்பார்ச்சுனேட்லி நல்லா செஞ்சாங்களோ இல்லையோ, ஆனால் அவங்கள பார்க்க முடியலங்கிற ஒரு ஏக்கம் எல்லாத்துக்கும் இருக்கும். ஏன்னா நம்ம ஊர் வேட் நம்ம ஊர் ரெப்ரசன்டேட்டிவ் மக்கள் பிரதிநிதியை நம்ம பார்க்க முடியலன்னா அப்புறம் எதுக்கு அது? ஆனால் இந்த தடவை கண்ணி நல்ல ஆதரவு இருக்குது போகிற இடத்துலலாம் மண்ணின் மைந்தருங்கிற முறையில். அதே மாதிரி இங்கே நான் மாமன்ற உறுப்பினரை நான் பணியாற்றினால எல்லாத்துக்கும் தெரியும் என்னோட செயல்பாடுகள், நல்லாவே ஆதரவு இருக்குது.
திருச்சி வந்து திமுகவோட கோட்டைன்னு சொல்றாங்க, அதை இந்த தடவை உங்களால மாற்ற முடியுன்ற நம்பிக்கை இருக்கா?
அது கோட்டை ஓட்டை இதுலலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. காரணம், இப்போ வந்து முப்பத்தி ஒன்பது எம்பி போன வாட்டி ஜெயிச்சிருக்காங்க, முப்பத்தெட்டு எம்பி திருச்சியில் தமிழ்நாட்டில் மட்டும். அதுக்கு முன்னாடி எத்தனை எம்பி ஜெயிச்சாங்க? அதுக்கு முன்னாடி அண்ணா திமுக தான் தமிழ்நாடு பூரா ஜெயிச்சது. அதனால இது வந்து சூழ்நிலைகள் மாறி மாறி வரும். இந்த தடவை இது நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல், இந்தியாவை யார் ஆள வேண்டும் என்பதற்கான தேர்தல். இதுல வந்து கோட்டை, அப்படி கோட்டை பெரிய கோட்டைனா அவங்க கட்சியிலேருந்து ஒரு கேண்டிடேட்டை போட்டிருக்கலாம். அப்படி கோட்டையா வச்சிருக்கவங்க நினைச்சா அந்த திமுகலேருந்து ஒரு கேண்டிடேட்டை போட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு தொடர்ச்சியா வந்து கூட்டணி கட்சிக்கு அந்த தொகுதியை ஒதுக்குறதுலேருந்தே தெரியுது அவர்கள் மீது அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதை தான் இதை காட்டுகிறது.
திமுக கூட்டணியை நிராகரிக்கணும்னா என்ன காரணத்துக்காக உங்களை நிரா நிராகரிக்கணும்?
என்ன மெயினா வந்து பிரிவினைவாதம் தான். நம்ம சின்ன வயசுலேருந்து பார்க்கறது, அவர்கள் புரட்சித் தலைவர் என்று வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகினாரோ அதற்கு பிறகு அவர்கள் கையில் இருக்கும் ஆயுதம் எல்லாமே பிரிவினைவாதம். இன்னும் சொல்ல போனால் அன்எத்திக்கல். ஐ மீன் அவங்க எந்த வேலை எந்த எக்ஸ்ட்ரீமும் போகக்கூடிய ஒரு ஒரு நிலையில இருக்காங்க ஜெயிக்கிறதுக்காக. குறிப்பாக சொல்லணும்னா இன்று இந்தியா கூட்டணியை வழி நடத்துகின்ற காங்கிரஸ் அந்த கட்சியை ஒரு காலத்தில் அவர்கள் எதிர் எதிர்த்த போது மூர்க்கமாக எதிர்த்தார் அன்றைய தலைவர் திரு கருணாநிதி. உதாரணமாக மதுரையில் நடந்த கல்வீச்சு சம்பவம், அவரை தாண்டி வேற யாரும் அவங்களை கொச்சப்படுத்திருக்க முடியாது. இன்று அவர்கள் மாற்றியிருக்கிறார்கள். இன்னும் முரண்பாட விஷயத்தை சொல்றேன். ஆறு உயிர்களை பலி கொண்டு வாரிசு அரசியலை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்திற்கு இப்போது தனது வாரிசுக்காக திருச்சியில் அவர் வாரிசுக்காக எந்த வாரிசை எதிர்த்தார் இயக்கத்தை தொடங்கினாரோ இப்போது தன்னுடைய வாரிசுக்காக இங்கே வந்து ஒரு ஒத்த சீட்டை வாங்கிட்டு வர்றாரு. இது எதுக்கணும் இல்லை, இதை கண்டிப்பாக முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று.
இந்த தொகுதி மக்கள் உங்களிடம் வைக்கும் முக்கிய கோரிக்கை என்ன சார்?
முக்கியமான கோரிக்கை நாங்கள் உங்களை பார்க்கணும் தான். ஓட்டு ஓட்டு வாங்கிட்டு இருபது வருஷமா ஓட்டு வாங்கி ஓட்டு போகிறோம், அதுக்கப்புறம் ஆளை நன்றி சொல்ல கூட வரமாட்டேங்குது தான். நேற்று கந்தர்வக்கோட்டை உறவின் உறவின் குடின்னு சொல்லி உறவின் காட்டுன்னு சொல்லி ஒரு கிராமம், கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர். அந்த பிள்ளைங்களை போகிறதுக்கு பஸ் கூட கிடையாது. அவங்க சொல்கிறது தான், ஓட்டு போட ஓட்டு கேட்டு வர்றாங்க, அதுக்கப்புறம் எம்பிங்கிறதே மறந்து போச்சு. அவங்களே கேட்டால் நாலு எம்பி சொல்லுங்கன்னு சொல்கிறேன், ஒரு எம்பி கூட அவங்களால சொல்ல முடியல. இது மி இது மிகப்பெரிய அவலமான நிலை. முதல்ல நேராக பார்க்கணும், ஆளுங்க நேராக பார்த்து எங்களோட கோரிக்கையை சொல்லணும். அதுதான் அவங்களோட மெயின் கோரிக்கையாக இருக்குது.
சரி, நன்றி சார்.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.